அவருக்கு நினைப்பு போல தன்னை கேட்டு தான் எல்லாம் செய்யுது. கடைசியாக உங்களை மாட்டிடுறதுக்கு தானே அப்படி கேட்குது.
அப்படி கேட்கறது.
இவ்வளோ வடை வந்துருக்கு.
இப்படி வந்திருக்கு பாருங்க, கடலை நல்லா அவிஞ்சு வந்திருக்குது.
கடலை ரெடி, பொங்கல் ரெடி, அவல் ரெடி, வடை ரெடி. நாலு.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்போ எங்கட வீட்டாக நிற்கிறோம், யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். என்ன
பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நாங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழ் வீட்டு டூர் காட்ட போகிறோம் அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
கீழ்விட்டு
பார்த்தீங்கன்னா கீழ் வீட்டை தான் நாங்கள் பண்ணிக்கிறோம்.
நிற்கிறோம்.
வழமையாக பார்த்தீங்கன்னா மேல் வீட்டை நம்ம வந்து வீடியோஸ் எல்லாம் வந்து எடுக்கிறோம் நாங்கள். இன்னைக்கு கீழ் வீட்டுக்கு இறங்கி நோக்கம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆயுத பூசைன்னு சொல்லி சொல்லலாம்.
வீட்டு பூசை ஆயுத பூசைன்னு சொல்லலாம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அதோட எல்லாரும் வாழ்த்து சொல்றது, எல்லாரும் நல்லபடியா எல்லாரும் எல்லா துறையிலையும் சிறக்க வாழ்த்துக்கள் என்ன அப்படி ஒரு வாழ்த்தை தெரிவித்துக்கொண்டு, அதே மாதிரி இன்றைக்கு நாங்கள் வீட்டு பூசைக்கு வந்து நாங்கள் கிணக்க வேலைகள் இருக்குது.
வாழ்த்து சொல்றதோ? ஆ
நம்ம வீட்டு பூசை என்றாலே
அதோட பார்த்தீங்கன்னா எங்களோட கடை பூசையும் வந்து இன்றைக்கு தான் நாங்கள் வந்து செய்கிறோம். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா வீட்டில் எல்லாமே பூஜைக்கு தேவையான பிரசாதங்கள் அது எல்லாமே ரெடி பண்ண போகிறோம்.
செய்ய போகிறோம். இப்போ அதைத்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க என்ன. அப்போ என்னென்ன பொருட்கள் சங்க செய்ய போகிறீங்கன்றதை அப்படி சொல்லிக்கொண்டு நாங்கள் பார்ப்போம்.
அதோட பார்த்தீங்கன்னா இது எங்களோட கடை என்ன முதலாவது ஒரு ஆயுத பூஜைன்னு சொல்லி சொல்லலாம். இப்போ கட்டாயமாக கடையில் வந்து செய்யணுன்றதுக்காக நாங்கள் வந்து இன்றைக்கு நிறைய ரெசிபிஸ் செய்ய போகிறோம்.
என்ன சார் ரெசிபின்னு நீங்கள் அப்புறம் கடைசியாக பாருங்க என்ன.
இல்லை சொல்ல இல்லையா இதில்
முதல் சொல்லல. இப்போ என்னென்ன செய்ய போகிறோம் சரி சொல்லுங்க.
என்னென்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கடலை, அவல், அது வடை.
வடை நிறைய ரெசிபின்னுட்டு கடைசியாக மூண்டை சொல்லி முடிச்சிட்டீங்க.
மாதிரி பொங்கலும் செய்த ஐடியா இருக்கு, பார்ப்போம். நேரம் இருந்தால் செய்வோம்.
நேரம் இருந்தால் செய்வோம், அங்கால செய்யலாம். என்ன டைம் இருந்தால் பார்ப்போம்.
ம்
இப்போ நாங்கள் இப்போ தொடங்குவோம் என்ன.
ம்
ஓகே வாங்க, இப்போ நாங்கள் போய் சமையல் இறக்க
போவோம். இதில் எடுத்து சாப்பிட்டவர் சொல்ல வேண்டாமா?
என்ன சாப்பிடணும்?
இதில் இருந்து எடுத்து
தேங்காய் சுட்டோம். அது நான் சாப்பிட போய் சங்க சொல்கிறேன். என்ன செய்கிறீங்க இப்போ?
கடலையை கழுவுறேன்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கடலை முக்கியம் பார்த்தீங்கன்னா கடலை வாங்கி ஊற வச்சிருக்கிறோம். இப்போ காலம் ஊற வச்சேனே, ஊற வச்சாச்சு.
கடலையை வந்து சில நேரம் மூட விட்டாதான் டக்காண்டு அவியும், இல்லாட்டி அவியாது.
அவியும் எல்லாத்தையும் அவியாது, அது ஒரு பிரச்சனை இருக்குது. வடிவாக கழுவுறோம் கடலை. கடலே அவிய போடுவோம் என்ன
இந்த கடலை அவிய கொஞ்சம் லேட் ஆகும்.
அப்போ அதுக்குள்ளே நாங்கள் வேறு வேறு வேலையை செஞ்சிடலாம்.
ம்
பார்த்தீங்கன்னா கடலை கழுவுறோம். இப்படியே பார்த்தீங்கன்னா மிச்சம் எல்லாமே கொஞ்சம் தேர்நிலையெல்லாம் வச்சுக்கிறோம். தேங்காய் போலாம் திரும்பி வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மிளகாயெல்லாம் வெட்டி வச்சுட்டோம் கடலைக்கு. அதே மாதிரி வெங்காயமெல்லாம் நறுக்கி நறுக்கி வச்சுக்கிறோம். இதெல்லாம் நான் தான் நறுக்கினது.
பொய்
மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் நறுக்கினது நான் தான். சங்கவிக்கு இப்போ ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்குறேன்.
அது ஏன் பெரிய பொய் சொல்லி கொண்டு போறாரு.
இல்லை உண்மையா நான் கூட உதவி செய்கிறேன்னு சங்கவி ஒத்துக்கொள்றாவே இல்லை. அதே மாதிரி எங்கால பார்த்தீங்கன்னா தேங்காயும் நறுக்கி கொடுத்துருக்குறேன், கடலைக்கு போடுற தேங்காய்
நறுக்கி கொடுக்கல இந்த களை அடிச்சு சாப்பிட்டு இருப்பேன்.
போய் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் செய்து கொடுத்துருக்குறேன். ஆக சங்கவி பார்த்தீங்கன்னா உங்களுக்காக காணொலிக்காக அவிக்கிறது குலைக்கிறது அதெல்லாம் தானே இப்போ காட்ட போறா.
என்ன சங்கவி?
பார்த்தீங்கன்னா மேல் வீட்டு பைப்பை விட கீழ் வீட்டு பைப்பில் ஃபாஸ்டா தண்ணி வருது.
என்னது?
ஃபாஸ்டா தண்ணி வருது.
மேல் வீட்டு பைப்பையும் விட கீழ் வீட்டு பைப்பில் தண்ணி கூட வருதா? ம். அப்போ கீழ் வீட்டுக்கு வருவோமா? ஆ, கழுவியாச்சு. வேணா ரைஸ் குக்கரில் அவியாதோ?
இல்லை.
அப்போ
ப்ரெஷர் குக்கராக வீமங்களில் ப்ரெஷர் குக்கர் இல்லை.
இல்லை, thavakaran வேண்டி கொடுக்கவில்லை.
அதால்
ம்
ஓன் பண்ணுவது.
ம். சங்கவிக்கும் நமக்கு தெரியல கூட.
ஏ ஒன் பண்ணியாச்சு.
ஒன் பண்ணியாச்சு. எக்ஸோஸ் பேன் ஒன் பண்ணியாச்சு. இப்போ கடலையை வந்து அடுப்புலேயே வச்சாச்சு.
வச்சாச்சு.
ஓகே, அடுத்து என்ன செய்ய போறீங்க சங்கவி? வடை உளுந்து கழுவி டக்குன்னு வடை செய்யணும்.
உளுந்து கழுவ போகிறோம். வடை சுட போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் முக்கியமான சொல்லி ஆகணும் என்னன்னா மேல் வீடும் கீழ் வீடும் சரி அட்ஜஸ்டாக ட்வின்ஸ் மாதிரி இருக்கும்.
ட்வின்ஸ் ரெண்டுமே ஒரே மாதிரி.
ஒரே
எங்களுக்கு ஏதோ உங்கட வீட்டுக்கு நிற்கிற மாதிரி இருக்கு.
அப்படி இருக்கும்.
அப்படியான ஒரு ஃபீலிங். அப்போ என்னடா கீழ்த்தளமும் மேல்தளமும் ஒரே மாதிரி தான் காட்டி இருக்கணும் வேணா. ம். இப்போ உளுந்து சங்கை பார்த்தீங்கன்னா கழுவுறா. ஏற்கனவே ஊற வச்சிட்டீங்க முழு உளுந்து தானே? அப்படின்னா என்ன ஊற வச்சது? நான் சங்கவி
3 மணி 4 மணி நேரம்.
4 மணி நேரம் ஊற வச்சது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா வடை வரப்போகுது. எல்லாட்ட வீட்டையும் வந்து ஏதோ செய்து கொண்டு இருப்பீங்களே, செய்து இருப்பீங்கள்.
உங்களோட வீட்டு என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி கேட்டாங்க
கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. சங்கவி பஞ்சாயிரம் ரூபாய் செய்யலையோ?
இல்லை.
இல்லை. சங்கவி இப்போ பிஸியாக மாறுறதுனால ஒன்றும் செய்யலாம இருக்குன்னு.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வடைக்கு வந்து உளுந்து வந்து இறைக்க போகிறோம்.
வடிவ கழுவி எடுத்துட்டோம்.
கழுவி எடுத்துட்டு தண்ணி விடாமல் இறைக்கணும்.
ம்
தண்ணி விட வடித்து போட்டு மிக்சிக்க போடணும்.
ம் ம். இப்போ ஆட்டுக்கல் இருந்தாலும் மாட்டுக்கல் இறைக்கலாம். சங்கவி? சங்கவி ஆட்டுக்கல்
தவறு நீ சுற்றுவேன். ஆட்டுக்கல்
சங்கவி இருந்தால் அந்த கல்லில் ஓடு சுற்றி அரைப்பா. ஆனால் என்ன இங்கே இல்லாதபடியா இப்போ மிக்சியில் இறைக்கிறா. அதுதான் உண்மை.
எத்தனை பேர் விட்டு ஆட்டுக்கல் இருக்குன்னு சொல்லி கேட்டாங்க எங்களுக்கு கமெண்ட்ஸில்.
ஆனால் உண்மையாக நல்லா இருக்கும் என்ன? ஆனால் அது
சில பேர் இப்போ வெளிநாட்டில் இருந்தாலும் சில பேர் அங்கே வாங்கி வச்சுக்கணும்.
வச்சிருக்கணும்.
ஓ
இப்படி இப்போ புதிய சமையலறையிலையும் செய்யணும் செட்டப் பண்ணி இந்த கழுத்தை அப்படி கட்டுகளோட சேர்த்து கட்டி வைக்க வச்சிருக்கணும்.
ஓ
நாங்கள் இறக்க போகிறோம்.
அந்த கல் மிக்சி இருக்குல்ல, அதில் அரைச்சாலும் இல்லை பஞ்சு மாதிரி வரும். அந்த India வில் இருக்கு
நல்ல பஞ்சு மாதிரி. ம். கிரைண்டர், கல் கிரைண்டர்.
கிரைண்டர். பார்த்தீங்கன்னா விரைஞ்சிட்டு பாருங்க, உங்களுக்கு நிற நிறம் இருக்கும்.
ம்.
நிற நிறம் இருந்தால் தான் இந்த வடப்பை தான் சரியா இருக்குமே.
சரியாக இருக்கும். இல்லாட்டி அது சரியில்லாமல் இருக்கும். என்ன
ஆ
தண்ணி விடக்கூடாது பெருசா.
ஓ
ஒரு சொட்டு விட்டாலும் ஆனால் அப்படி ம் விடாமல் அப்படி பதத்துக்கு வரணும்.
இப்படி ஒட்டி கொண்டு நிற்கணும் உளுந்து விடாம. ம்.
பார்த்தீங்கன்னா சங்கவிய கடலையை தான் நான் அவிக்க சொன்னேன். பார்த்தீங்கன்னா கடைசியா பொங்கல் பொங்கி வச்சுக்கிறா. என்ன சங்கவி?
இங்க பாருங்க.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல்
என்ன
பாளைய விட நல்லா பொங்குது பார்த்தீங்க.
நல்லா பொங்கு வேற. கடலையில் இருக்கிற இந்த இந்த பதார்த்தங்கள்லாம் பொங்கி வருது.
என்ன? பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வடைக்கு வந்து அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்க. இந்தா
இப்படி பதத்துல வரணும் என்ன?
இந்தா
நல்ல பதம் என்ன?
நல்ல பதத்தில் வந்து அரைச்சி எடுத்துட்டோம்னு சொல்லலாம்.
ம்.
நாங்கள் வந்து இதுக்கு வந்து எல்லாம் போட போகிறோம்.
இப்போ முழு உளுந்து தான் நாங்கள் போட்டு அரைச்சி நாங்கள் ஏன்னா நீங்கள் உடைச்ச உளுந்தும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோம் என்ன?
முக்கியமான இங்கே பார்த்தீங்கன்னா உப்பு, அரைச்ச உப்பு.
உப்பு அரைச்ச உப்பு போடுறோம். தேவையான அளவு அரைத்த உப்பு.
பார்த்தீங்கன்னா வெங்காயம்,
ம். வெங்காயம்.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா கடலைக்கும் சேர்த்து தான் வெட்டி வச்சுக்கிறோம்.
ம்.
தேவையான அளவு வெங்காயத்தை வந்து போடுவோம்.
ம். அடுத்த பச்சை மிளகாய்.
இந்த பச்சை மிளகாய்
ம். இதுக்கு தான் போடல பச்சை மிளகாய். ஓகே.
மற்றது கடலைக்கு வந்து செத்தல் போடுவோம்.
கடலைக்கு செத்தல் மிளகாய். ம்.
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் பூவும் போடணும்.
தேங்காய் பூ.
தேங்காய் பூ அவலுக்கும் பொங்கலுக்கும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறோம்.
சரி, ஓகே, திருவி வச்சுக்கிறீங்க. பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் தேங்காய் பூவும் வந்து போடுறோம் வடைக்கு.
தேங்காய் போட்டு வடை சுட்டுதுன்னா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
எவ்வளோத்தையும் குழைப்பேன், மிக்ஸ் பண்ணுவோம்.
ம். வடிவ சேர்ற மாதிரி இது குழாய் கொடுமே.
அரை கிலோ உளுந்து வந்து போட்டுனாங்க.
அரை கிலோ உளுந்து. ம்.
நான் உப்பு காணாத மாதிரி கிடக்கு, நீ போடுவோங்க.
ஓகே. ம். கொஞ்சம் போடத்தான் பண்ணி வரும்.
எவ்வளோ
ம். பார்த்தீங்கன்னா சங்கவி என்ன சமைக்கிறனாலும் என்னட்ட கிட்ட தான் உப்பு போடுறது.
என்ன அப்புறம் கூடினா அப்புறம் சொல்லுவேன் நான் தான் போட்டேன் இப்படின்னா நான் நீங்கள் சொல்லிட்டேன் நான் போட்டேன், நான் கதையை மாற்றலாம்.
மாத்திடுவீங்களா? எப்படி எல்லாம் விளையாட்டு
அவருக்கு நினைப்பு போல தன்னை கேட்டு தான் எல்லாம் செய்யுது. கடைசியாக அது உங்களை மாட்டிடுறதுக்கு தானே அப்படி கேட்குது.
அப்படி கேட்கறது உங்களாலா இப்படி அப்படி ஒரு பழைய கொண்டு போட்டு ஆளை க்ளோஸ் பண்ணிடுறது.
ம். இந்த கருவேப்பிலையும் போடுவோம் இந்த இதுக்கு.
ம்.
பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா இங்கே கிடைச்ச கருவேப்பிலை இவ்வளவு தான்.
ம். கறிவேப்பிலை.
ஏன்னா சின்ன மரம், அப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் முடுங்குறோம். நாங்கள் எங்களை வீட்டை பார்த்தீங்கன்னா பெரிய மரம் இருக்கும்.
ம். மிஸ் பண்ணுறோம் என்ன?
நான் கருவேப்பிலை கொண்டும் வரையில அங்கேருந்து வரைக்குள்ள
ம். அடுத்த முறை அவரை கவுண்டர் வேணா.
தேங்காய் எல்லாம் கொண்டு வந்து நாங்கள் கருவேப்பிலையை விட்டுட்டு வந்துட்டோம்.
ம்.
மேடம் முருங்கைக்காய் ஆஞ்சு கொண்டு வந்து நாங்கள் சமைக்கல, அப்போ முருங்கைக்காய் வாடி போச்சு.
வாடியும் போச்சு. ம்.
நீங்கள் வடை சுட போகிறோம்.
ம்.
இது என்ன தட்டை வடையோ இல்லை ஓட்டை வடையோ?
ஓட்ட வடை இஞ்சி.
நீங்கள் தட்டின பார்த்தாலும் ஏதோ தட்டை வடை மாதிரி கிடந்துச்சு. என்ன ஊற்றிட்டா?
உடனே வச்சுட்டு.
அது எண்ணெய் நல்லா ஹீட் ஏறிட்டு.
பார்த்தீங்களா எப்படி வருது வடைன்ட்டு?
ம்.
பதமாக குழைச்சா தான் பெரும் வடை. இங்க.
எல்லாத்தையும் ரொட்டி மேய கிடக்கும் என்ன?
ம்.
இப்போ எத்தனை வடை கிட்ட வரும் சங்கவி?
ஆ.
ம்.
அவனுக்கு இப்போ எல்லாத்துலேயும் அதான் பிரச்சனை, இத்தனை வரும்.
எத்தனை வரும்? வடை தான் நம்ம ஃபேவரட்.
ஏன்னா சுடையக்கிலேயே அந்த அதை கணக்கு பண்ணி வைக்கான், நான் இத்தனை சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். பண்டைக்கு எனக்கு 10 ஒரு டார்கெட் இருக்கும். எங்களுக்கு இன்னொரு டார்கெட் இருக்கு தான் சங்கவி. ஆ, வடை வந்து பொரிஞ்சு ஒன்று இருக்கு. இப்போ 5 வடை போட்டுருக்கோமே, நான் புரியல.
பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு இந்த வடை? சங்கவி சுட்ட வடை. பெரிய பெரிய வடை சாப்பிடணும்னா கோப்பாக்கி தான் போகணும்.
அதான்.
இப்படி பெரிய ஒரு வடை தெரியும்.
பெரிய ஒரு வடை எல்லாம் மலையாள காஃபிக்கு போகணும்.
அங்க வந்து கேரட் எல்லாம் போடுறோம் வடை.
ம், வடைக்குள்ள கேரட்டுகள் அது.
கேரட் லீக்ஸ் எல்லாம் போட்டிருக்கும் மலையாங்கவே வடை.
ம்.
பார்த்தீங்கன்னா வடை வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. மிச்ச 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 வடையில இந்த புரிஞ்சு கொண்டு கொஞ்சம் கட்டிக்குள்ள.
எனக்கு எப்படி வருதுன்னு என்ன? அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே கடலை வந்து அவிஞ்சு கொண்டு இருக்கு. வடை வந்துட்டுது. இப்படியே தடல் புடலாம் நடக்குது. என்ன சங்கவி?
சமையல் பார்த்தீங்கன்னா நாங்கள் மேல் வீட்டுக்கு போகிறோம்.
ஏன்?
ஏதுன்னு சொன்னா மேல் வீட்டை பொங்குறோம்.
பொங்குறீங்களா?
மேல் வீட்டை பொங்கல்.
மேல் விட்ட பொரியல், மேல் விட்ட பொங்கல். இப்போ மேல் விட்ட வந்துட்டோம். இப்போ பொங்கல் மேலே பார்த்தீங்கன்னா பொங்கி கொண்டிருக்கிறோம். அப்படி வாங்க காட்டுறேன். ஆஹா, வாசமா இருக்கு மக்களே. இங்கே பாருங்க, கொஞ்சம் கடலை கச்சான் வந்து வரத்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கல் பொங்கியாச்சா?
பொங்கையில் இப்போதான் அரிசியெல்லாம் போட்டாச்சு.
ம். கொஞ்ச நேரத்தில் பொங்கி வந்துடும்.
கொஞ்சம் பொங்கி வந்துடும்.
ம் ம் ம்.
இப்போ அரிசி வந்து அவிய போட்டுக்கிறாக்கு. எனித்தான் பார்த்தீங்கன்னா பால் விடுவோம்.
பால் விடும்.
கச்சா பொங்கலுக்கு கச்சான் எல்லாம் போட போகிறோம்.
ம்.
பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு இப்போ நாங்கள் சர்க்கரை போடுறோம்.
சர்க்கரை பொங்கல்
India வில் தான் பெண் பொங்கல்.
வெண் பொங்கல். அப்போ வேற என்ன என்ன செய்றீங்க?
சர்க்கரை போட்டுட்டு நீ பாலை விட போறோம்.
பால் விட போறீங்க. ம். அப்படியே நிறைய பிரசாதம் என்ன?
கடைக்கு வந்தா தருவோம்.
கடைக்கு வந்தா தருவோம். இப்போ நடிச்சாம?
ஆ.
நடிச்சாம இருந்தாலும்
இப்போ வருவோம்.
உடனே வரணும் பார்த்த உடனே. இப்போ மேல்தளத்துல இருந்து கீழே வந்துட்டோம். கீழ்த்தளத்துல இருந்து மேலே போறோம், மேல்தளத்துல இருந்து கீழே வரோம்.
அந்த ஒரு நாளைக்கு நாளைக்கு 100 தடவை ஏறிக்கிறாங்க.
இதுலயே வந்து நல்ல உடம்பு வந்து உறைஞ்சிடும்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ கடலைக்கு வந்து தாளிக்க போறோம்.
வெங்காயம் போட்டெல்லாம் வடிவ தாளிக்கிறோம்.
நிறைய வெங்காயம் போட்டால் தான் நல்லா இருக்கும் கடலை.
ம்.
பாருங்க எவ்வளோ வெங்காயம் போடுறோம்.
அதுதான். அதே மாதிரி வடையெல்லாம் பொரிச்சாச்சுனா.
ம். இந்த வடை பார்த்தீங்கன்னா இவ்வளோ வடை வந்துருக்கு.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடலையும் அவிஞ்சிட்டு இப்போ கடலைக்கு தான் தாளிக்கிறோம். நல்லா அவிஞ்சு வந்துருக்கு கடலை.
ம்.
கடலை அப்படி பூ போல இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ம். பொன்னிறமாக வர மட்டும் நல்லா தான் தோணும்.
நான் இப்போ இதுக்கு முதல்ல நான் போட மறந்து போனேன்.
என்ன
கடுகு கூட மறந்துட்டேன்.
டக்குனு போட்டுருங்கோ.
கடுகை வந்து ஃபர்ஸ்டாகவே போடணும் மக்களே.
ம்.
இப்போ தான் போடணும் கடுகு, மறந்ததால்.
அது பரவாயில்ல போட.
அதை பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம்.
ம். அதான் டேஸ்ட்டாக கொண்டு வராது.
ம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுவிடுவோம்.
இல்லை வாசம் வருது கடுகு பெருஞ்சீரகம் போட்டோம்.
ம். போட்ட அப்புறம் வாசமே வருது என்ன?
ம். பறிச்சு கொண்டு வந்தால் பொண்ணான கருவேப்பிலையும் போடும்.
கறிவேப்பிலை
இந்த வாசம் கொஞ்சம் கொஞ்சம் கருவேப்பிலையும்.
நல்ல வாசம் இருக்குண்ணே. ம். அதையும் போட்டு அப்படியே வதக்கலாம்.
தேங்காய் சட்டையும் உப்பையை போடணும். என்ன thavakaran சொல்கிற நல்லா பொரிஞ்சா தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். மண்ணைக்கு நல்லா வதங்கினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சொட்டையும் வந்து எண்ணெய்க்கு போட்டு வதக்குறோம்.
நம்ம கடலை வடிக்கிறோம்.
வடிக்கிறோம் வடிவா.
என்ன பூ போல அவிஞ்சு வந்திருக்கு பாருங்க.
ம். இதுதான் இப்போ தாளிக்க போகிறோம் பாருங்க.
ம்.
தாளி இப்பெல்லாம் முடிஞ்சிட்டுண்ணே
இனி இதுக்கு போட்டு கிடக்குறதா வெத்தலை போடும்.
கிடக்குறதா. செத்த மிளகாய் போட்டு அடுத்த வதக்க அப்புறம் என்ன டக்குன்னு கலந்து விட்டு கொஞ்சம் பதங்கினா சரி. செத்த மிளகா ஒரு மடமடப்புக்கு வந்தால் காணும் என்ன.
ம்.
பார்த்தீங்கன்னா தடல் உடலாக ஏதோ ஒரு ஒரு சமையல் நடந்து கொண்டிருக்கேனே.
இது பார்த்தீங்கன்னா அவல்
அவல் அவல் பார்த்தீங்கன்னா கழுவுப்படுது
நல்லா கழுவியாச்சு.
அவல்.
சுடுதண்ணியில் தான் நாங்கள் அவல் கழுவுறோம்.
ம். ஏன் சுடுது நீங்கள்?
இப்போ இந்த ஊற்ற எல்லாம் போகும்.
ஒரு இளம் சூடு தண்ணி ஏன்னா
ம். சரிங்க. எப்படி வருது அவல்?
வத்திட்டு அப்படியே இப்படி எடுத்து நாங்கள் கடலைக்கு போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம்.
கிண்ட போகிறோம். ம்.
ம்
தாளிப்புக்கும் கொஞ்சம் உப்பை போட்டுட்டு
ம் அப்போ தான் கலக்கி சரியாக கலவிடும். என்ன
ம்
கடலைக்கு உப்பு போட்டது
கடலை போட்டது ஏ
பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணுறோம். என்ன
ம்
பார்த்தீங்கன்னா தாளிப்பு எல்லாத்தையும் போட்டு அப்படியே கலக்கிறோம் கடலைக்குள்ள.
கடலைக்குள்ள போட்டு கிண்ட போகிறோம்.
இப்போ கடலை வந்து வடிவை வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்க எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. கடலை நல்லா அவிஞ்சு வந்திருக்குது. வெள்ளாட்டை வீட்டையும் செய்திருப்பீங்க நம்புகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வடையும் நல்லா வந்திருக்கு. அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா அவல், இதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை போட போகிறோம்.
இப்போ கிண்ட போகிறோம். கிண்ட போகிறோம். அவல் அவல் இப்போ குழைக்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னா சர்க்கரை போட்டு இப்போ குழைக்கிறோம்.
சர்க்கரை.
இதுக்கு இடிச்சிட்டோம் என்ன சர்க்கரையை
ம்
இதுக்கு கூட மிக்ஸ் பண்ணுங்க, அப்படி ஈஸியாக இருக்கும்.
எதுக்கு அப்புறம்
பாத்திரம் மாற்றி அதுக்குன்றோம் என்ன காணாது.
என்ன பாத்திரம் காணாது.
சர்க்கரை போடப்படதான் நல்லா இருக்கும். என்ன அவலுக்கு
ம் அவளுக்கு இப்போ தேங்காய் பூ போடுறோம்.
தேங்காய் போட்டால் தான் இந்த டேஸ்ட் வரும். என்ன
ம் எத்தனை பேருக்கு அவள் பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
எத்தனை பேருக்கு அவல் பிடிக்கும், எத்தனை பேருக்கு கடலை பிடிக்கும், எத்தனை
அவளை தானே வெளிநாடுகள் ஓட்ஸ்ன்னு சொல்றது. அவள் தானே.
அவல் மேத்தான் எல்லாமே ஒரு ஒரு இதுலேருந்து எடுக்கிற தானியத்திலேருந்து எடுக்கிறாங்க.
ம்
நாங்கள் வந்து அரிசியிலேருந்து எடுக்கிறோம்.
ம்
நல்ல தேங்காய் போட தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமா.
டேஸ்ட்டாக இருக்கும். மேல்தளத்தில் பொங்கின பொங்கல் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்துட்டு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. சக்கரை பொங்கல்.
கீழ்த்தளத்துலேருந்து இப்போ நாங்கள் மேல் தளத்துக்கு வந்துக்கிறோம். என்ன
திருப்பி சக்கரை பொங்கல் யாருக்கு தான் பிடிக்காது?
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா
நல்ல வாசம் அடிக்குது சக்கரை பொங்கல். கச்சான் எல்லாம் போட்டுருக்கோம்.
இப்போ நாங்கள்
கச்சான் ப்ளம்ஸ் எல்லாம் போட்டுக்கிறோம். நல்ல வாசம் அடிக்குது. சரி வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே வந்து செய்துட்டோம். கடலை ரெடி, பொங்கல் ரெடி, அவல் ரெடி, வடை ரெடி, நாலுமே செஞ்சாச்சு.
இப்போ நாங்கள் எங்களோட பூசைக்குரிய பிரசாதங்கள்லாம் செய்துட்டோம். எல்லா வேலையும் முடிஞ்சுதுன்னு
வாங்க இப்போ நாங்கள் போய் சாமிக்கு வந்து படைச்சு சாமியை வந்து கும்பிடுவோம். அதோட பார்த்தீங்கன்னா மெயின் பூசை வந்து கடையில் தான்.
கடையெல்லாம் செய்கிறோம். ஓகே வாங்க இப்போ நாங்கள் எங்களோட
வீட்டு பூசையை வந்து பார்ப்போம் வாங்க.
இன்றைய பொழுது பார்த்தீங்கன்னா ஆயுத பூசையோட போச்சுன்னு சொல்லலாம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கடைக்கு வந்து வலிக்கிறோம். கடைக்கு பார்த்தீங்கன்னா கடையில் வந்து ஒரு 5:30 அப்படித்தான் செய்ய இருக்கிறோம். அப்போ அது வந்து நாங்கள் வந்து காணொலியை வந்து எடுக்கிறோம். என்ன வந்து இதை நாங்கள் போடுவோம்.
போடுவோம். இப்போ அங்கே வந்து நிறைய விடயங்கள் இருக்குது. அப்போ நாங்கள் அங்கே போய் நேரத்துக்கு போகணுன்றதால வீட்டு பூசையை வந்து செய்துட்டு நாங்கள் ஒழிக்கிறோம். என்ன?
அதோட பார்த்தீங்கன்னா வீட்டு பூசை வரைக்கும் தான் காட்டியிருப்போம். அதை வந்து கடையில் வந்து நாங்கள் கடையில் வந்து செய்ய போகிறோம்.
ஓகே, இந்த காணொலி வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்களோட வீட்டு பூசைக்கு நீங்கள் என்னென்ன செஞ்சீங்கன்னு சொல்லி கேட்டாங்களா
கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்கன்னா அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்த்தா நாங்கள் போடுற வீடியோ அடுத்த ஒரு வித்தியாசமான சந்திக்கிறோம்.
நன்றி.